kovai Codissia வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் ஜூலை 2 முதல் 4 வரை உணவுத் தொழில்களை மையமாக கொண்டு 6 முக்கிய கண்காட்சிகள் நடைபெறவுள்ளன. இந்த நிகழ்வில் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், கேட்டரிங், பேக்கிங், உணவு பதப்படுத்துதல், டெய்ரி மற்றும் உணவு பேக்கிங் உள்ளிட்ட துறைகளின் நவீன தொழில்நுட்பங்கள், உதிரி பாகங்கள், இயந்திரங்கள் மற்றும் சேவைகள் காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. இந்த கண்காட்சியில் இடம்பெறும் முக்கிய நிகழ்வுகள்: ஹொரேகா எக்ஸ்போ 10வது பதிப்பு, பேக்கர்ஸ் டெக்னாலஜி ஃபேர் 16வது, food and drink processing expo 4வது, டெய்ரி ப்ராசஸிங் எக்ஸ்போ 3வது, இந்தியா ஃபுட் பேக் எக்ஸ்போ 4வது உணவு கருத்தரங்கம். இந்த பெரு நிகழ்வை BNS நிறுவனம் ஏற்பாடு செய்கிறது. நிறுவனத்தின் தலைவர் பிரியங்கா கார்த்திகேயன் செல்வராஜ் பத்திரிகையாளர் சந்திப்பில் கண்காட்சி அறிவிப்பை வெளியிட்டார். நிகழ்வின் ஒருங்கிணைப்பை சினர்ஜி எக்ஸ்போஷர்ஸ் இயக்குநர் பிரிஜேஷ் எட்வர்ட்ஸ் மற்றும் துணைத் தலைவர் சசிகுமார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து 300க்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் பங்கேற்கின்றனர். 30,000த்திற்கும் மேற்பட்ட தொழில்துறை நிபுணர்கள், முதலீட்டாளர்கள், நிறுவனங்கள், தொழில் முனைவோர், பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வை MSME, AIFPA, FSCAI, SICA மற்றும் தமிழ்நாடு உணவளிப்பாளர் சங்கம் உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் ஆதரிக்கின்றன. உணவுத் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளவும் தொழில்நுட்ப பரிமாற்றங்களை மேம்படுத்தவும் இந்த கண்காட்சி மிக முக்கியமானதாக அமையும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.